இன்றைய vedhavakku வேதனை உண்டாக்கும் உடன்படிக்கை. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்கிறது: நீ போய் சேரும் தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, பண்ணினால் அது உன் நடுவில் கண்ணியாயிருக்கும் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. நாம் பார்த்ததான வேதவசனமானது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பண்ணுகிறதான உடன்படிக்கையை குறித்து இங்கே பேசுகிறது. அந்த உடன்படிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே எப்படியாக செயல்படும் என்று இங்கு பார்க்கிறோம். இங்கு சொல்லப்பட்ட வசனம் வார்த்தை, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு கானான் தேசத்தை நோக்கி பிரயாணம் பண்ணும் பொழுது தேவன் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னதான வார்த்தை, தேவனை அறியாத மற்ற ஜனங்களுடன் உடன்படிக்கை சம்பந்தம் கலவாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று இங்கு சொல்கிறதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் எகிப்து தேசத்திலிருந்து பிரயாணம் பண்ணி வரும்பொழுது அவர்களோடு கூட இருந்த அந்நிய தெய்வங்களை வணங்கினதான நபர்களும் கூட அவர்களோடு கூட சேர்ந்து பிரயாணம் பண்ணார்கள். இஸ்ரவேல் ஜனங்களையே பின்பற்றி அநேகர் அவர்களோடு கூட கடந்து வந்தார்கள். அப்படிப்பட்டதான ஜனங்களும் அவர்கள் கூட இருந்தபடினாலும் அவர்கள் போய் சேருகிறதான தேசத்திலே அந்நிய தேவனை வணங்கக்கூடிய ஜனங்கள் இருக்கிறபடினாலும் இப்படியாக அவர்களுக்கு சொல்கிறார், நீ சேர்ந்த இடத்திலே, நீ போய் சேருகின்ற இடத்திலே அந்த தேசத்தின் குடிகளோடு கூட மக்களோடு கூட உடன்படிக்கை பண்ணாதே, அப்படி பண்ணால் அது உனக்கு கண்ணியை உண்டாக்கும், ஆகையினாலே உங்கள் நடுவிலே அது வேதனை உண்டாக்கும், ஆகினாலே எச்சரிக்கையாயிரு என்று இங்கு சொல்வதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். தேவனை அறியாத மற்ற ஜனங்களுடன் உடன்படிக்கை சம்பந்தம் கலக்கிறவர்கள் வேதனைக்குள்ளாக கடந்து செல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை வழி விலகி போக பண்ணுவார்கள். தேவனை விட்டு வழி விலகி போகச் செய்யக்கூடிய காரியங்களை செய்வார்கள். தேவனை மறக்கச் செய்வார்கள். விக்கிரகங்களை உண்டு பண்ணவும் அவைகளை நமஸ்கரிக்கவும் அவைகளை தொழுது கொள்ளவும் செய்வார்கள். ஏனென்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் விக்கிரகங்களையே உண்டு பண்ணி நமஸ்கரித்து தொழுது கொண்டு வந்தார்கள். விக்கிரகங்கள் மாத்திரமல்ல, அவர்கள் காண்கிறதான இயற்கை, மனிதர்கள், சொரூபங்கள், விலங்குகள், பறவைகள், ஊரும் பிராணிகள் என்று அநேக காரியங்களை அவர்கள் தெய்வங்களாக வணங்கி கொண்டு வந்தார்கள். ஆகையினாலே அவர்களோடு கூட நீங்கள் உடன்படிக்கை செய்யும் பொழுது, பொருத்தனை செய்யும்போது, அவர்களோடு கூட சம்பந்தம் கலவும் பொழுது நீங்கள் அவர்களோடு உடன்பட்டு அவைகளை நீங்களும் நமஸ்கரிக்க, சேவிக்க, ஒரு சூழ்நிலை உண்டாகும். தெய்வத்தை மறக்க, தேவனை மறக்க ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஆகையினாலே அது உங்களுக்கு கண்ணியாக, வேதனையாக, சாபமாக வரும் என்று தான் இங்கு ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஆகையினாலே நீங்கள் அவர்களோடு கூட சம்பந்தம் கலவாதபடிக்கு, உடன்படிக்கை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுக்கு வேதனை வராதபடிக்கு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் சொல்லுவதான காரியத்தை இங்கு பார்க்கிறோம். அவைகளை நமஸ்கரித்து தொழுது கொள்ளும் பொழுது, அவைகளையே தெய்வங்களாக பாவிக்கும் பொழுது பாவமாக இருக்கும். அப்படி செய்யும்போது பாவங்களில் சிக்கி வியாதி, வறுமை, தோல்வி, சாபம், நியாயமற்ற செயல், அன்பற்ற செயல், வேதனை, கனவீனம் செய்யும் செயல், அருவருப்பான காரியங்கள் எல்லாம் உண்டாகும். ஆகையினாலே தேவனை கனவீனம் செய்யவும் மட்டுப்படுத்தவும் செய்வார்கள் என்று இங்கே பார்க்கணும். எனவே தான் அவர் அப்படியாக சொல்கிறார். அவர்கள் உங்களை நித்திய அழிவுக்கு, வேதனைக்கு, அதாவது நரக வாழ்க்கைக்கு கொண்டு போகச் செய்வார்கள் என்கிறார். உன் வாழ்நாள் முழுவதும் உன் நடுவில் வேதனையாக இருக்கும் என்றார். எகிப்தின் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்ததான தேவனை அவர்கள் என்ன செய்கிறாங்க? மறக்க செய்கிறார்கள். அந்த தேவன் அதிசயங்கள், அற்புதங்கள் செய்து வழிநடத்தி வந்தார். பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னிஸ்தம்பமாகவும் வழியிலே மன்னாவையும் கொடுத்து, காடைகளை கொடுத்து, தண்ணீரை கொடுத்து அற்புதமாக நடத்தி வந்தார். ஒரு தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல அந்த ஜனங்களை சுமந்து வந்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. தேவனை மறக்கச் செய்வார்கள். இப்படியாக சுமந்து வந்ததான தேவனை மறக்கச் செய்வார்கள். எனவே அவர்களுடன் உடன்படிக்கை செய்யாதீர்கள். அவர்களுடன் உடன்பட்டு அவர்கள் தெய்வங்களுக்கு செவி கொடுக்காதீர்கள். அவர்கள் அவைகளுக்கு பலியிடவும் செய்வார்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு சந்ததிக்கும் அது கண்ணியாகும், வேதனையாகும். எனவே உங்களை அழைத்த தெரிந்து கொண்ட தெய்வத்தை மறக்க செய்வார்கள். நமக்காக இரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் எழுந்து மீட்டு கொண்டதான தெய்வத்தை நாம் மறக்கக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி அது கண்ணியாக இருக்கும் என்று சொல்லி எச்சரித்தாரோ, அதே போல இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே அந்நிய தெய்வங்களை பின்பற்றுகிறதான தெய்வத்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாத, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றா ஜனங்களோடு கூட நாமும் கூட உடன்படிக்கை செய்யக்கூடாது. அவர்களோடு கூட கலந்திருக்கக்கூடாது.
அவர்கள் இருளிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம் வெளிச்சத்திலே இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாகி நாம் வெளிச்சத்திலே இருக்கிறோம். நமக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், பரமேறி சென்றிருக்கிறார். மறுபடியும் நம்மை அழைத்துச் செல்லும்படிக்காக வரும்படிக்காக இருக்கிறார். அந்த தெய்வத்தை நாம் மறவாமல் இருக்க வேண்டும். மறக்கக்கூடாது. நம் வாழ்நாள் முழுவதுமாக அவரையே நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை மறவாமல் அவரையே உங்கள் நித்திய வாழ்வுக்கு ஆதாரமாக அழைத்த தெய்வத்தை, மீட்ட தெய்வத்தை, அதாவது நம்மோடு கூட உடன்படிக்கை செய்ததான ஞானஸ்தானம் என்பதான ஞானஸ்தானத்தின் மூலமாக உடன்படிக்கை செய்ததான தெய்வத்தை நாம் மறவாமல் நினைவு கொள்ள வேண்டும். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததி முழுவதுமாக மீட்கப்பட, பாதுகாக்கப்பட, பாதுகாப்புடன் வாழ அந்நிய தேவனை சேவிக்காதபடிக்கு, உடன்படிக்கை பொருத்தனை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இங்கு நாம் கவனிக்கிறோம். ஆகையினாலே நம்முடைய வாழ்விலே நாம் செய்ததான தேவனோடு செய்ததான அந்த உடன்படிக்கையை மறவாமல், அவரோடு செய்ததான பொருத்தனையை மறவாமல், அந்நிய தேவனை வணங்குதான மக்களோடு கூட கலந்து போகாதபடிக்கு, கலந்துரையாடாதபடிக்கு, இருளில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாக வந்ததான தேவனை நாம் மறந்து போகாதபடிக்கு நாம் வெளிச்சத்திலே இருக்கிறோம். நாம் அந்த காலத்தில் இருந்தும் இப்பொழுது வெளிச்சத்திலே இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்கு ஒளியாக வெளிச்சமாக வந்தார். அவரை பின்பற்றுகிற நாமும் இப்பொழுது வெளிச்சத்தில் இருக்கிறோம். ஆகையினாலே அறியாமலும் கூட தவறியும் கூட அந்நிய தெய்வங்களை ஆராதிக்க, அவைகளோடு கூட உடன்படிக்கை செய்ய ஒப்புரவாக நாம் போகக்கூடாது. அநேக நேரங்களில் பாரம்பரியமான காரியங்கள், நண்பர்கள், உறவினர்கள், சூழ்நிலைகள், வசதிகள், வாய்ப்புகள், பணம், செல்வாக்கு என்று காரணங்களை மையப்படுத்தி நாம் அந்நிய தெய்வங்களை ஆராதிக்க, அவர்களோடு உடன்படிக்கை செய்ய நாம் கலந்து போகக்கூடாது. அப்படி செய்வோம் என்று சொன்னால் அது நம்முடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் அது கண்ணியாக வாழ்நாள் முழுவதுமாக வேதனையாக உண்டாகும், வேதனையை கொண்டு வரும். அதனாலே அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னதான அதே வார்த்தை நமக்கும் சொல்கிறார் ஆண்டவர். ஆகையினாலே நாம் எச்சரிக்கையாக இருப்போம். அந்நிய தெய்வங்களை பின்பற்ற மக்களோடு கலவாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்தின்படியே பிடித்து கொண்டு வாழ முற்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்து அந்த வசனத்தின்படியே வாழ பலன் தருவாராக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.